10 நாட்கள், 12 மாநிலம், 29 நிகழ்ச்சி. இது வரைக்கும் பிரதமர் Narendra Modi அவர்களோட பயண திட்டங்கள் வேறமாக இருந்துச்சு. ஆனால் இந்த லோக்சபா தேர்தலோட எலெக்ஷன் தேதி அறிவிக்க போகிற இந்த சமயத்தில் சூறாவளி பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி தலைவர்கள் மாறுவாங்கல்ல. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய தலைவர்கள் சூறாவளி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்கல்ல. பிரதமர் Narendra Modi தன்னோட பயண திட்டத்தில் அந்த சூறாவளி அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி தன்னோட பயணங்களை திட்டமிட்டிருக்காரு, எந்தெந்த மாநிலங்களுக்கு போகிறார், இந்த 10 நாட்களாக பிரதமர் Narendra Modi அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க, இதன் மூலியமாக என்ன சொல்ல போகிறாங்க, தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்க சமயத்தில் பிரதமர் Narendra Modi அவர்கள் சென்னையில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறக்கூடிய அந்த சமயத்தில் பிரதமர் Narendra Modi அவர்கள் தெலுங்கானாவை நோக்கி போயிருப்பாங்க. மகாராஷ்டிரத்துலேருந்து சென்னை வந்தாங்க. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வச்சாங்க. சென்னையில் மீட்டிங்கில் பேசினாங்க. அதன் தொடர்ச்சியாக தெலுங்கானா போகிறாங்க. தெலுங்கானா பார்த்தீங்கன்னா அதிலாபாத் அப்படிங்கிற பகுதியில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சங்காரெட்டி அப்படிங்கிற பகுதியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவுக்கு போகிறாங்க பிரதமர் Narendra Modi அவர்கள். ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் ப்ளஸ் ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் எங்கே நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாந்திகோல் அப்படிங்கிற பகுதியில் அந்த பொதுக்கூட்டம் நடக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேற்குவங்கம் போகிறாங்க. மேற்குவங்கத்தை இப்போ தான் போயிட்டு வந்தாங்க. மீண்டும் ஒரு முறை மேற்குவங்கம் போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மீண்டும், அதாவது 5 நாளுக்கு ஒருக்க 5 நாளுக்கு ஒருக்க போகிற மாதிரி தன்னோட பயணத்திட்டத்தை மிக தீவிரமாக மிக தெளிவாக திட்டமிடுறாங்க பிரதமர் Narendra Modi அவர்கள். மேற்குவங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வளர்ச்சி திட்டங்களை தொடங்குறாங்க. பராசட் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பீகார் போகிறாங்க. பீகாரில் பார்த்தீங்கன்னா பேட்டியா அப்படிங்கிற பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் பிரதமர் Narendra Modi அவர்கள் கலந்துக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது இப்போ வரைக்கும் நம்ம 6ஆம் தேதி வரைக்கும் பேசிட்டோம், மார்ச் 7ஆம் தேதி பிரதமர் Narendra Modi அவர்கள் ஜம்மு காஷ்மீர் போகிறாங்க. அங்கே வளர்ச்சி திட்டங்களை மிக தீவிரமாக மிக தெளிவாக தொடங்கி வைக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பிரதமர் Narendra Modi அவர்கள் தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லிக்கு வந்துடுறாங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊடக நிகழ்ச்சி தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்வில் கலந்துக்கிறாங்க. முழுமையாக அந்த விஷயத்தில் பங்கெடுக்கிறாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே அசாம் போயிடுறாங்க பிரதமர் Narendra Modi அவர்கள். அசாமில் சில வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை தொடங்கி வச்சு அந்த அசாம் சார்ந்த மிக முக்கியமான நிகழ்வுலலாம் பிரதமர் Narendra Modi அவர்கள் கலந்துக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அசாம் மட்டும் அப்படியே அருணாச்சல் பிரதேஷ் அப்படின்னு சொல்லி பிரதமர் Narendra Modi அவர்கள் சேலா சுரங்கப்பாதை திறப்பு அப்படிங்கிற ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க அருணாச்சல் பிரதேசத்தில். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மீண்டும் அசாமுக்கு வராங்க. இது காணொலி காட்சியில் பண்ணுறாங்களா அல்லது மீண்டும் அசாமுக்கு வந்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் உறுதி செய்யப்படல. அங்கே பழம்பெரும் வீரராக இருக்கக்கூடிய லச்சிட் போர்கான் அப்படிங்கிற ஒருத்தரோட சிலையை பிரதமர் Narendra Modi அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரதமர் Narendra Modi அவர்கள் மேற்குவங்கம் போகிறாங்க. மேற்குவங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Narendra Modi அவர்கள் கலந்துக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து பிரதமர் Narendra Modi அவர்கள் உத்தரப்பிரதேசம் போகிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் அசாம் நகர் அப்படிங்கிற பகுதியில் புதிய திட்டங்களை பிரதமர் Narendra Modi அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீண்டும் டெல்லி. பார்த்தீங்களா, ரிப்பீட்டடாக தன்னோட பயணத்தை 5 நாளைக்கு ஒருக்க அந்த மாநிலத்துக்கு மீண்டும் போகிற மாதிரி தன்னோட பயணத்தை திட்டமிட்டிருக்காங்க. அன்னைக்கு வந்தார் இப்போ modi அப்படின்னு சொல்லாமல் நேற்று வந்தார், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்தார், 5 நாளைக்கு முன்னாடி வந்தார், இந்த மாதிரி மக்கள் பேசுகிற மாதிரி தன்னோட பயணத்தை பிரதமர் Narendra Modi அவர்கள் திட்டமிட்டு மேற்கொள்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்தார், இப்போ மறுபடியும் சென்னைக்கு வந்தார், மீண்டும் எப்பயாவது வருவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தொடர்ச்சியாக தன்னோட பயணத்திட்டம் சார்ந்த விஷயத்தை பேசணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மீண்டும் டெல்லிக்கு வராங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா நமோ ட்ரோன் தீதி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, லக்பதி தீதி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை பிரதமர் Narendra Modi அவர்கள் பங்கேற்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா துவாரகா சாலை அப்படிங்கிற ஒரு சாலை இருக்குது பார்த்தீங்களா, பெரிய லெவலில் கூட இது வந்து பேசு பொருளானுச்சுல. இந்த சாலையோட ஹரியானா சாலை திறப்ப காணொலி காட்சி மூலமாக பிரதமர் Narendra Modi அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் பாதுகாப்பு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு போயிடுறாங்க. சபர்மதி அப்படிங்கிற பகுதியில் பிரதமர் Narendra Modi அவர்கள் சில நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் போயிடுறாங்க. ராஜஸ்தானில் சில நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 3 செமி கண்டக்டர் சம்பந்தப்பட்ட திட்டத்தை அசாமில் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறாங்க. இதுவரைக்கும் பிரதமர் Narendra Modi அவர்களோட பயணத்திட்டம் சார்ந்த தகவல்கள் வெளியாக இருக்கு. இந்த பயணத்திட்டம் அத்தனையுமே எடுத்து பார்க்கும்போது 12 மாநிலத்துக்கு 10 நாளில் 29 நிகழ்ச்சி, சில நிகழ்ச்சிகள் காணொலி காட்சிகள், சில நிகழ்ச்சிகள் நேரடியாக பங்கேற்கிற நிகழ்ச்சிகள், பல பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசுகிறாங்க. இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ள தமிழ்நாட்டுக்கே 6 முறை பிரதமர் Narendra Modi அவர்கள் வருவாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் கருத்து கணிப்புகள் சொல்லும் போது மக்கள் மத்தியில் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் உறுதியான பிறகும் இந்த மனிதரோட உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நம்ம எடை போட முடியாது. கடந்த 6 மாசமா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சி ரீதியாக நல்லாட்சியை கொடுக்குறோம், கட்சி ரீதியாக கட்டுக்கோப்பான கட்சியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு நிகழ்விலையுமே பிரதமர் Narendra Modi அவர்கள் தன்னுடைய அரசியலை மிக துல்லியமாக செய்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பதிவு செய்ய வரோம். ஸோ இந்த உழைப்பை பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.